வணக்கம் நண்பர்களே. விஜய் டிவியில நேத்தே பிரமாண்டமா தொடங்கிய பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 முதல் நாளே வீட்டுக்குள்ள கலாட்டா, கிண்டல், கலேபரம் எல்லாம் கலந்த கலவை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சீசன்ல மொத்தம் 20 போட்டியாளர்கள் வீட்டுக்குள் வந்திருக்காங்க. அதுல Diwahar, அரோரா சின்க்ளேர், விஜே பார்வதி, இயக்குனர் பிரவீன் காந்தி, கெமி, ரம்யா ஜோ, சுபி, அகோரி கலையரசன், இப்படி பல துறைகள்ல இருந்து வந்த கலர்ஃபுல்லா கூட்டம். முதல் நாளே கொடுக்கப்பட்ட டாஸ்க் பெயர் கேள்வியா இருக்கு, ஒரு நாள் கூத்து. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாதவர் யார் என்று சொல்லணும். டாஸ்க் ஸ்டார்ட் ஆன உடனே எல்லாரும் ஒரே குரலில் டாக்டர் திவாகர் தான். அதுக்கான காரணம் கேட்டீங்களா? அவர் கேமராவுடன் தான் பேசுவார், மனிதர்களுடன் இல்லைன்னு சொல்றாங்க. முதல் நாளே அரோராவிடம் உங்க கண் அழகுன்னு வம்பிழுத்தது, விஜய் பார்வதியினுடைய மிதிச்சது, பிரவீன் காந்தியிடம் தேவையில்லாமே சார் நான் உங்க ரசிகன்னு சொன்னது, இவையெல்லாம் சேர்ந்து திவாகரை டார்கெட் பட்டியலின் முதல் நபராக மாற்றுச்சு. பொதுவா பிக் பாஸ் வீட்டில் முதல் வாரம் எவிக்ஷன் இருக்காது. ஆனா இந்த ஒரு நாள் கூத்து டாஸ்க் தான் திவாகரின் ஃபியூச்சரை தீர்மானிக்கும்னு ரசிகர்கள் பேசுறாங்க. முதல் நாளே 19 பேரும் ஒரே ஒருவரை டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா இந்த சீசனின் பரபரப்பு என்ன லெவல் இருக்கும் நீங்களே பாருங்க. இப்போ கேள்வி, திவாகர் சமாளிப்பாரா இல்ல பிக் பாஸ் வீட்டுலவே முடங்கி போயிடுவாரா? இது Cool Entertainment in Bigg Boss 9 update. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.